நீலவால் வச்சு ஒரு பறவை அடிக்கடி வரும். இன்றைக்கி இப்போ வந்து அந்த பறவை வந்திருக்கு. சத்தத்தை பாருங்க, எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். மரம் வந்து அடர்த்தியாக இருக்கிறதுனால எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல. இதனுடைய சவுண்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்தோ வந்து இருக்குது பாருங்கள், இந்தோ இருக்குது. பார்த்தேன், இப்போ புதுசாக இருந்தது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இதோ உட்காந்துருக்கு பாருங்க. ச கிளைக்கு கிளை வந்து தாவுது. அங்கேருந்து இந்த பக்கம் தாவிச்சு பாருங்க. வால் பெருசாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இப்போ நல்லா வந்து தெரியுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. பாருங்க, இப்போ க்ளீனாக தெரியும். இந்த மரத்தில் இந்த மரத்தில் நிறைய பறவைகள் புதுசு புதுசாக வருது. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இப்போ வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கு கரெக்டாக. இங்கே பாருங்க, பறந்து அடுத்து வேறு இடத்துக்கு போகுது. இந்த பறவை வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். பெருசாக இருக்குது. வால் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நீளமாக இருக்குது. ஆனால் சவுண்டை பாருங்கள், என்ன அருமையான ஒரு சவுண்டு. கேட்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. சில பறவைகளுடைய சவுண்டு வந்து கேட்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பறவையோட சவுண்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. சவுண்டு பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். பறவையினோட சவுண்டை வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பறவை வந்து சில சமயம் இங்கே வரும். இப்போ வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. கருப்பாக இருக்குது. ரெண்டு ஒரு இந்த பறவை வந்து இப்போ தான் பார்க்குறேன், ரெண்டு பறவை வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த பறவை ரெண்டு வந்திருக்கு. ஒன்று வந்து கீழே இருக்குது, இன்னொன்று மேலே இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கும்போது தான் பார்க்கலாம், மேலே ஒன்று இருக்குது, கீழே ஒன்று இருக்குது, ரெண்டு வந்திருக்கு. எப்போவுமே ஒன்று ரெண்டு சேர்ந்து தான் வரும். இந்த பாருங்கள், வால் வந்து நீளமாக இருக்குது, பெரிய வால் வச்சுருக்கு. வால் வந்து பெருசாக இருக்குது. அந்த பக்கம் இந்த பக்கம் போயிருக்கு. ரெண்டு பறவை வந்து வந்திருக்கு. சவுண்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எப்போவுமே வராது, எப்போ தான் வரும். அதான் பார்க்க வந்தேன். ஒன்று வந்து அங்கே உட்காந்துருக்கு, ஒன்று வந்து இந்த சைடு உட்காந்து, ரெண்டுமே தெரியுது. இப்போ வேப்ப மரம் வந்து பட்டு போச்சு, அதனால் அதில் இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உதிர்ந்து போச்சு. இப்போ இது மொட்டையாக வந்தது பாருங்கள். இப்போ அது அந்த வேப்ப மரத்துலலாம் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே சத்தம் கேட்கும் பெருசாக. அந்தளவு இந்த சவுண்டு வந்து பறவையோட சவுண்டு வந்து ஈர்க்கும். இப்போ ரெண்டு பறவை வந்து வந்திருக்கு. ஒன்று வந்து அது சைடில் போயிடுச்சு, இன்னொன்று வந்து இங்கே உட்காந்துருக்கு. அது வேறு பறவைன்னு நினச்சேன், அதுவும் இந்த பறவை தான் போல். இப்போ ரெண்டு தடவை கேட்டது. இல்லை வேறு பறவை வந்திருக்கான்னு தெரியல. கிணத்துக்குள்ளேருந்து கத்துற மாதிரி தெரியும் அந்த பறவை சத்தம். இப்போ வந்து குரங்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, குரங்கே காணும், என்னன்னு தெரியல. இந்த காக்கா எல்லாம் வந்து ரொம்ப வந்து கற்று கற்று கத்துனால இப்போ அது வருதே கிடையாது. ரொம்ப இந்த காக்கா வந்து படா படுத்து கத்துச்சு கத்திச்சு அப்படின்னோடனே இந்த குரங்கு வந்து போயிடுச்சு. நல்லா வந்துச்சு. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஓடி ஓடி வந்து காக்கா எல்லாம் விரட்டி விட்டுருச்சு. தொடர்ந்து அந்த பறவை வந்து அதே இடத்துல தான் வந்து உட்காந்துருக்கு. இப்போ பாருங்கள், இந்த சைடு வந்துருச்சு. பறவை அப்படின்னா ஒரு இடத்துல இருக்காது, அது எந்த பறவை மரத்துக்கு வந்துருச்சு. ஒரு பறவை அப்படியே உட்காந்துருக்கு.